அறந்தாங்கி அருகே போதிய மழை இல்லாததால் 5000 ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரின்றி கருகி வருகின்றன. இதனால் வேதனை அடைந்திருக்கும் விவசாயிகள் தமிழ்நாடு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதுமாக பல்வேறு மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வரும் நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே போதிய மழை இல்லாததால் நெற்பயிர்கள் கருகி வருகின்றன. குளத்துக்குடியிருப்பு, பெருநாவலூர், வீரமங்கலம், இரும்பா நாடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கதிர்விடும் நிலையில் உள்ள நெற்பயிர்கள் மழை இல்லாததால் கருகி வீணாவதால் விவசாயிகள் வேதனையடைந்திருக்கிறார்கள்.
மழையினுடைய அளவு இந்த ஏரியாவில் ரொம்ப குறைவு, ஆவுடையார் கோயிலில் ரொம்ப குறைவு. அதை வச்சு முடிஞ்ச அளவு விவசாயம் பண்ணோம். ஏக்கருக்கு 30,000லேருந்து 40,000 ரூபா வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம். கருது வரும் தருவாயில் கூட எங்களுக்கு சுத்தமாக மழை இல்லை. அதிகாரிகள்கிட்ட நாங்கள் போய், நான் நேரடியாக அதிகாரிகள்கிட்ட போய் சொல்லியிருக்கிறேன், எங்கள்கிட்ட எந்த தகவலும் வரல, இது வரைக்கும் அப்போ எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க.
பயிரெல்லாம் வாடி போச்சு, தரையெல்லாம் வெடிச்சு போய் கிடக்கு. நீங்களே பார்க்குறீங்க. இந்த மாதிரி இருக்கிற பயிர் இனிமேல் கருது மழை பெஞ்சால் கூட வராது. ஆனால் டெய்லி வானிலை மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. அதை நம்பி நாங்கள் மழை பெய்யுங்கிற நம்பிக்கையில் கூட இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய காசு பூரா இதில் போட்டு எல்லாமே செலவாகி போச்சு. இனிமேல் இதனுடைய இதுக்கு வருமானம் வந்தால் விளையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மழை பெஞ்சால் கூட விளையாது. மழை வரும் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ பெஞ்சால் கூட ஏதாவது ஒரு காத்திரமாச்சும் வரும். அது கூட இல்லை. எங்கள் ஊர் பக்கம் மழையே இல்லை. எங்கேயெல்லாம் வெள்ளம் போகுது வருது. புதுக்கோட்டையில் பெய்யுது, இது மெட்ராஸில் பெய்யுது, தூத்துக்குடியில் பெய்யுது. இங்கே வந்து விவசாயத்துக்கான மழையை கூட பெய்யவே இல்லை. தூறுது போகுது, அவ்வளோதான். அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அப்படி தூறுறதை வச்சு தான் இந்த அளவுக்கு வந்தது. அதனால் இந்த இதுக்கு அரசு தான் தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நஷ்ட ஈடு தரணும்னு பணியோடு எடுக்கிறோம்.
சூழ்நிலையில் ஆவணி கடைசியில் முளைத்த பயிர் இப்பொழுது கதிர் அறுவடைக்கு வரக்கூடிய நிலையில் இதுவரை மழை தூறலாகவே தூறி எந்தவித பயனும் இல்லாமல் சாவியாகிறது. அதனால் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது வரைக்கும் மழை ஆவுடையார்களுக்கு கிழக்கிட்டு பெய்யுது, ஆவுடையார்களுக்கு மேற்கிட்டு பெய்யவே மாட்டேங்குது. இதனால் ஆவுடையார்கள் இந்த பிற்காவில் இருக்கக்கூடிய குளத்துக்குடியிருப்பு இது மாதிரியான கிராமங்களும், அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய பெருநாவலூர், வீரமங்கலம், அதே மாதிரி இந்த சைடு போயிட்டோம்னா இருமாநாடு, அந்த பிற்கா முழுவதுமே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது. அது இந்த பகுதியில் ஏறத்தாழ ஒரு 5000 ஏக்கருக்கு மேலே இந்த ஆண்டு மழை பெய்யாதனால வறட்சியால் பாதிக்கப்பட்டு கரெக்டாக கதிர் வரக்கூடிய அந்த தருவாயில் இன்றைக்கி பட்டு போயிருக்கிறது.
ஆவுடையார் கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் வேளாண்மை துறை அதிகாரிகள் மூலம் கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத் தொகையை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.